ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, பாசிப்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன கூட்டுனா பீர்க்கங்காய் கூட்டு தான். ஃபர்ஸ்ட் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பாசிப்பருப்பு வந்து வறுத்துக்கலாங்க. நான் வந்து ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். வறுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு வந்து வறுத்து எடுத்துட்டேங்க. அதே பேன் வச்சு என்ன பண்ணுறோன்னா நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சுக்கலாம். குக்கரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். வறுத்தோம் இல்லையா, பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வேகும்போது பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு பக்கம் வேகட்டுங்க, நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, நான் வந்து பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். இப்போ பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா நம்ம தோல் சீவி கட் பண்ணிக்கலாம். ஸோ பீர்க்கங்காய் தோல் சட்னி வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து நம்மளோட சேனலில் போட்டிருக்கேங்க. ஸோ நீங்கள் வந்து சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஆனியன் கட் பண்ணிட்டேன். பெரிய ஆனியன் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பிக் சைஸ் ஆனியன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ், ஒரு ஸ்மால் சைஸ் வந்து தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா இது வந்து வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு வெந்துட்டுருக்குங்க. இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஆயில், கடுகு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கடுகு வெடிச்சிடுச்சுங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா சிவந்ததும் ஆனியன் சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஆனியன் வந்து வதங்கணும். இந்த டைமில் என்ன பண்ணுறோன்னா கறி லீஃப் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை. நான் ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து நீங்கள் பச்சை மிளகாய் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், வரமிளகாய் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பீர்க்கங்காய் தான் எடுக்கணுமா, அந்த ஒரு காய் தான் செய்யணும் போட்டு செய்யணுமா அப்படி கிடையாதுங்க. ஸோ இதுக்கு வந்து அவரைக்காய், முட்டைக்கோஸ் இந்த மாதிரி காய் எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து ஆனியன் குக் ஆனால் போதுங்க. இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவு வந்து குக் ஆகிடுச்சுங்க. இந்த டைமில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பீர்க்கங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் குக் ஆகிடும். இந்த காய் வந்து சீக்கிரமே குக் ஆகிடுங்க. இப்போ என்ன பண்ணுறேன்னா காய் வந்து வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஸோ அந்த பீர்க்கங்காய் கூட்டு செய்ய தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், கைப்பக்குவம் இருக்குது இல்லையா, அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பிகினர்ஸ் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, வீட்டில் வந்து டீ குடிக்கிற டம்ளர் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு கிளாஸ் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து எத்தனை நபர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா இது ஒயிட் ரைஸ்க்கு போட்டு சாப்பிட்றது. ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா உப்பு சேர்த்துக்கலாம். நான் சால்ட்டு சேர்க்குறேன். கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம வந்து பாசிப்பருப்பு வந்து சேர்ப்போம் இல்லையா, அந்த டைமில் உப்பு செக் பண்ணிவிட்டு அப்போ போட்டுக்கலாம். ஓகேங்களா? உப்பு சேர்ந்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நமக்கு வந்து கடலைப்பருப்பும் பீர்க்கங்காயும் தான் வேகணுங்க. வேகட்டும், பார்க்கலாம். மூடி போட்டுக்கலாம். நாம் வந்து பாசிப்பருப்பு வேக போட்டிருந்தோம் இல்லையா, குக் ஆயிடுச்சு, பார்த்தாலே தெரியும் குக் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இது ஆறட்டும். பீர்க்கங்காய் வந்து நம்ம மூடி போட்டிருந்தோம் இல்லையா, திறந்துக்கலாம். ஸோ காய் வந்து வெந்துடுச்சுங்க. பாருங்க, பீர்க்கங்காய் வந்து சீக்கிரமே குக் ஆகிடும். ஸோ வெந்துடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுறோன்னா, நம்ம பாசிப்பருப்பு வேக வைக்கும்போது மஞ்சள் தூள் சேர்த்துருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது திரும்பவும் மூடி போட்டுக்கலாம். வேகட்டுங்க, பார்க்கலாம். நாம் வந்து பாசிப்பருப்பு வேக வச்ச மஞ்சள் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, நான் இப்போ அந்த மூடி எடுத்துட்டேங்க. காய் வந்து குக் ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணுறோன்னா, நான் வந்து பாசிப்பருப்பு மசிச்சிட்டேங்க. நல்லாவே நான் மசிச்சிட்டேன் பாருங்கள். ஸோ நீங்கள் மத்து வச்சு, அப்படி இல்லைன்னா ஆற வச்சு கையில் கூட மசிச்சுக்கலாம். ஏன்னா நல்லா வெந்துடும் இல்லையா. இப்போ கலந்துக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு வந்து கம்மியாக இருக்குங்க. ஸோ நான் சால்ட்டு தான் சேர்க்குறேன், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
நான் உப்பு சேர்த்தே இல்லையா, கலந்துட்டு மூடி போட்டேங்க. ஸோ இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவு வந்து ஒரு கெட்டி பதத்துக்கு வரணும். ஸோ பார்க்கலாம். நான் மூடி போட்டிருந்தேன் இல்லையா, எடுத்துட்டேங்க. இப்போது பீர்க்கங்காய் கூட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது ஃபைனலி பார்த்திங்கன்னா நீங்கள் தேங்காய் பூ இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து அது தூவி விட்டு இறக்கிக்கலாங்க. அது ஆப்ஷனல் தான், இது போடணும் அப்படி தேவையில்லை. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொத்தமல்லி இதை வந்து போட்டுக்கிறேன். இப்படி செஞ்சாலும் சூப்பராக இருக்குங்க. ஒயிட் ரைஸ்க்கு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான். இது வந்து தாராளமாக மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வச்சுருக்கேன். இது இன்னும் வந்து இன்னும் வந்து தண்ணி வந்து குறைவாக வச்சும் செய்யலாம். ஸோ நல்லா சாதத்தில் வந்து நல்லா நான் பிசைஞ்சு சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா சுட சுட சாதத்தில் வந்து ஸோ போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றத ஃபீட்பேக் சொல்லுங்கங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.